இதில் சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் கா காளீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்காங்க தவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாயனை சார்ந்தவர் இங்கேயும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே இங்கே இருக்காங்க இந்த குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருக்கு கிணத்து கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்கு துடியலூர் பிழைமையில சிம்பிள் தெப்டு கேஸ் இருக்கு கடைசியா சத்தியமங்கலத்துல ஒரு தெப்டு கேஸ்ல ரிமாண்ட் ஆயிட்டு ஒரு தேர்ட்டி டேஸா வந்து இருக்காங்க இதுதான் நடந்திருக்கு கேள்வி கேள்வி ஒவ்வொருத்தரா கேள்வி குற்றம் இருக்குன்னு சொல்லணும் இல்லையா ஒரு மர்டர் கேஸ் இருக்கு ஃபோர் ஃபிஃப்டி செவன் த்ரீ எயிட்டி அதாவது வந்து கண்ணக்கலவு பை நைட்டு அது மாதிரி த்ரீ எயிட்டி வெஹிக்கிள் தெப்ட் அந்த மாதிரி கேசஸ் இவங்களுக்கு இருக்கு அவங்க அவங்களோட ஒர்க் ஆன அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்லேருந்து இருகூரில் வந்து மது அருந்து விட்டு அங்கே மருது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்களை மிரட்டி அந்த முதல்ல கல்லால கண்ணாடி உடைச்சு அதுக்கப்புறம் அறுவாள் போன்ற ஆயுதத்தால அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க தாக்கி அந்த சம்பவம் நடத்த அவங்க இப்போ இந்த ஆமா மூணு பேருமே அங்கதான் இருக்காங்க மூணு பேர் இல்ல அன்மேரி தான் சத்தீஷ் அலேஷ் கார்புசாமி வயசு முப்பது அலைஸ் தவசி வயசு இருபது கார்த்தி அலேஸ் காலீஸ்வரன் வயசு ஒன்னு இதுல வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க அண்ட் அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணாலேஸ் தவசி இல்ல அது வந்து இன்வெஸ்டிகேஷன்ல இருக்குங்களா சார்

வீட்டில் வந்து கா சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க அது சமமாக கோவில் பாலத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஸோ அந்த தெஃப்ட் தான் வந்திருக்காங்க வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவால் வந்து வச்சிருந்து அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸ் அனலைஸ் பண்ணி அந்த எக்ஸிட் ரூட் பாசிபிள் எக்ஸிட் ரூட் எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ் ஃபிக்ஸ் பண்றோம் விக்டீம் வந்து இப்போ உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்க மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட் இந்த அக்யூஸ்டோட போட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம் ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட்ல விக்டீம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு இந்த போட்டோகிராஃப்ஸு முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பரில் எதுலேயும் வந்துடக்கூடாது ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம் நடத்துல இவங்க தான் அக்யூஸ்ட்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அது அடுத்த ஸ்டெப்ல இருக்கும் பண்ணி தான் இல்லை இவருக்கு வந்து இந்த கருப்புசாமி அண்ட் காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு எம்ப வந்திருக்குன்னா திருமுருகன் பூண்டியில் ஒரு கேஸ் த்ரீ நைன்டி டூ போட்டிருக்காங்க ராபரி கேஸு ஸோ எதேச்சியாக வந்து போன இடத்துல இந்த ஒரு க ஒரு வண்டி நிற்குது யார் நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கறதுல இவங்க அது வசதியாக போயிருந்துருக்கு அவங்களுக்கு சார் மூணு பேருக்கு மேலே பேர் என்னங்க ஆமாம் மூணு பேருக்கு மேலுமே காங்கிரே போட்டோம் செக்ஷன்ஸ் வந்து டூ நைன்டி சிக்ஸ் பி ஒன் எயிட்டீன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஒன் ஃபார்ட்டி த்ரீ நாட் நைன் பிளஸ் எயிட்டி கேங்ரேட் பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமா இருக்காங்க அவங்களுக்கு பைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு ரெண்டு அது வந்து

என்னங்க இவங்க அங்கங்க கிடைக்கிற வேலைக்கு போறாங்க மரம் வெட்டுற வேலைக்கு போறாங்க அப்புறம் ஏதாவது லேத் ஒர்க் இருந்தா லேத் ஒர்க் போறாங்க ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபஷன் நம்மளால சொல்ல முடியல நேத்து நைட்டு வந்து அரௌண்ட் டென் ஃபார்ட்டி ஃபைவ் டூ இந்த சம்பவம் நடக்குது என்னங்க பேசிட்டு இருந்திருக்காங்க அதுல சட்டப்படி அதுல கிரிமினல் அபென்ஸ் மேட் அவுட் ஆகாது இல்ல இதுக்கு முன்னாடி இவங்க மேல இந்த ஹட்டு கேஸ்

மூமெண்ட் வாட்ச் பண்ற மாதிரி தான் டெய்லி மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி பண்ணியிருக்காங்க பட் நைட் ஷார்ட் எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட பிரசன்ஸ் இருந்திருக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு டென் பார்ட்டி கிட்ட நடந்திருக்கு மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியும் இல்ல அதெல்லாம் ஃபர்தர் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இப்போ இப்போ எல்லாம் லிக் பண்ணியிருக்கோம் பட் நமக்கு வந்து சில ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்துருக்கு அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்ஸ் லைக் சிசிடிவில கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத பிக்ஸ் பண்றோம் அவங்க பல்வேறு இடங்கள்ல போயிட்டு இருக்காங்க நேராக வந்து நம்ம சத்திய ரோடு கணபதி அந்த மாதிரி ஏரியால எல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க அதெல்லாம் இப்போ அவங்களோட சிபிஆர் டீடைல்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் அதை வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொகேஷன் அவங்க சொல்றது கரப்பரேட் பண்ண முடியும் என்னங்க அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு இப்போதைக்கு நமக்கு கூலிப்படையோட தொடர்புடைய நபர்கள் இப்போதைக்கு தெரியல பட் இப்பதான் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் நேற்று நைட் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் ஸோ இன்னும் கஸ்டடியில் இன்டராகேஷன் இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக அதுதான் சொன்னேன் அங்கே பீலமையில பொறுத்த வரைக்கும் அஞ்சு பீட் ஆபீசர்ஸ் இருக்காங்க பிளஸ் ரெண்டு பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்கு ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிக்கோணம்பாளையம் போற அந்த மட் மட்பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவா வந்து

பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸ் கொஞ்சம் ஒர்க் பண்ணதான்னு கொஞ்சம் செக் பண்ணா கொஞ்சம் இந்த எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக்கு ஒரு பார் இருந்திருக்கு அதை வந்து ஆல்ரெடி டூ இயர்ஸ் பேக் அங்கே இந்த மாதிரி இஷ்யூ வந்ததுனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க மற்றதும்

கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும் சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு இமீடியட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு டிசிஸு அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ் எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம் பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு சவர் மாதிரி இருந்திருக்கு அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியும் அடுத்து இந்த சைடில் பிஹெச்டியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோமிங் பண்ணியிருக்கோம் பட் இஷ்யூ என்னென்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம் ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு மீன் இந்த பிக்டீம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இம்மிடியேட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நவ் ஷீஸ் அண்டர் ட்ரீட்மெண்ட் அட் சார் அரை நிர்வாணமாகவும் ஆடை இல்லாம பண்றத சொல்றாங்க சார் அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்குங்க அது இட்ஸ் இட்ஸ் என்னங்க அது அக்ரஸ் நடந்துடும் நவ் வி ஆர் செக்கிங் வித் தி ரெவென்யூ அத்தாரிட்டிஸ் அது சில தனியார் ஓடுதுன்னு சொல்றாங்க பட் அதுல ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் நடந்துட்டு அது கிளியரா வந்து டே மார்க்கெட் பண்ணி வச்சிருக்காங்க ரெவென்யூ அத்தாரிட்டிஸ் இல்ல பை வாக் தான் அவங்க பல இடங்களுக்கு போறாங்க ஹெல்த் கண்டிஷன் நார்மலா இருக்கு கிரிட்டிக்கல் எதுவும் இல்லை அண்டர் கண்டினியூஸ் மானிட்டரிங் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் இஸ் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கோம் தமிழ்நாடு கவர்மெண்ட் மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து நமக்கு காவல் உதவி ஆப்னுங்கிறத ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லேயும் நம்ம எல்லாருக்கும் இருக்கோம் அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா இப்போ இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை கூட நம்மளால டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னா அந்த மொபைல் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிடும் போதும் அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டைரெக்டாக இங்கே வந்துடும் ஸோ இமிடியேட்டாக எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு அதனால இமீடியட்டா நம்மளால அங்கே அனுப்ப முடியும் நீங்கள் ஹண்ட்ரடுக்கு கூட கால் பண்ணணும்னு அவசியம் இல்லை அந்த மொபைலை வந்து காவலன் உதவி ஆப் காவல் உதவி ஆப்பை வந்து நீங்கள் மூணுட ஷேக் பண்ணாலே போதும் ஷேக் பண்ணாலே அந்த இது வந்துடும் அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும் கால் இமீடியட்டா

ನಾವು ವಿಲ್ ಗೋ ಫಾರ್ ಆಲ್ ಅದರ್ ಸಾರ್ಟ್ ಆಫ್ ಇನ್ವೆಸ್ಟಿಗೇಷನ್ ಒಂದು ಅರೌಂಡ್ ಫೋರ್ ಓ ಕ್ಲಾಕ್ ಪಾತ್ರ

பிச்சு டார்க்னஸ் ஒரு அதிகமாக கும் இருட்டாக இருக்குது அந்த இடமும் ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு ஏன்னா வந்து நம்ம மூணு பிரமிசஸ் தேடணும் ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும் ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும் தென் நம்மளோட பிஹெசியோட பேக்கில் தேடணும் அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும் ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான் அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு தெரியும் சோ நைட்ல வந்து வெளிச்சம் இல்லாத டைட்டில நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணிருக்காங்க ஸோ இது வந்து ஒரு コーனர்ல ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியா இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்க கொஞ்சம் சர்மமா இருந்தது அவர் பார்த்து போலீஸாரே பாயின்டுட்டாங்க. அதனாலதான் இன்ஃபர்மேஷன். என்னங்க? விக்டிமோட ஃபோன் பரிமலம் செஞ்சுருக்கோம் விக்டிமோட ரிங் பரிமுகம் செஞ்சுருக்கோம் தென் அந்த திருட்டு போன வெஹிக்கிள் ரிலேட்டட் திங்ஸ் பரிமிழம் அன்கான்சியஸ் ஸ்டேஜில் இல்லை அவங்களா தான் வெளியே வந்தாங்க என்னங்க நம்ம அதான் சொல்லிருக்கோம் குண்டாஸ் ஆக்ட் போடுறோம் விட்டு அனுப்புகிறோம் ரெவன்யூவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்ட் எக்ஸிக்யூட் பண்றோம் இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்கு என்பி இருந்தால் இருந்தா உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ளே போடுறோம் தென் குற்றப்பின்னணி உள்ளவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பழைய கேஸுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்றதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லயுமே பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருக்கோம் இட் இஸ் அண்டர் ஜுடிஷியல் பர்வியூ நவ் இல்ல அதான் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி அங்க இருந்த பார் வந்து டூ இயர்ஸ் பேக்கே க்ளோஸ் பண்ணிருக்கு

ஒண்ணு ஒண்ணி வந்து வெயில்ல நேஷனல் வெயில்ல வந்துட்டேங்க இது வந்து politicial press making இல்ல இந்த வாட் எவர் efforts we have taken we have பண்ணி உங்களுக்கு சொல்லिरकोम எல்லா இடத்துலயுமே அக்காவும் சரி போலீஸ் ப்ரோவும் சரி நம்மளோட அவேர்னஸ் வெஹிக்கிள்ஸும் சரி எல்லா இடத்திலும் அந்த ஆப்பை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இது வந்து அந்த சிச்சுவேஷன்ல இருக்கும் தான் நம்மளால டிசைட் பண்ண முடியும் நம்ம இங்க இருந்துட்டு டேபிள்ல உட்காந்துட்டு அதை நம்ம டிசைட் பண்ண முடியும் ஒரு காலா ரெண்டு காலா அந்த சிச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதான் பண்ணிருப்பாங்க என்னங்க காவல் காவல் உதவி ஆப்

எல்லா பீட் ஆஃபீஸர்ஸ்குமே கிரைம் ஹாட்ஸ்பாட்ஸ் ஆக்சிடென்ட் ஹாட்ஸ்பாட்ஸ் இந்த ஓபன் கிரவுண்ட்ஸ் ட்ரங்க் அண்ட் ப்ரால் நடக்கக்கூடிய ஏரியாக்கள்னு ஒவ்வொரு பீட் ஆஃபீஸருக்கும் நம்ம பிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த ஏரியாவில ஈவினிங் அவங்கெல்லாம் போய் ரோந்து பண்றதுனால தான் போன வருஷத்தை விட இதுக்கு முன்னணி வருஷத்தை விட கொஞ்சம் ஹத்து கேஸ் கம்மியாயிருக்கு கம்மியாயிருக்கு இந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப காவலர் எண்ணிக்கை கரெக்டா இருக்கு ப்ரொபோசல்ஸ் ஆர் பெண்டிங் வித் தி கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து அதுல வந்து சீக்கிரம் வந்து இப்ப கூட ஒரு டூ த்ரீ டேஸ்ல எங்களுக்கு அது சம்பந்தமா ஒரு மீட்டிங் இருக்கு நமக்கு என்னென்ன கோரிக்கையோ அது எல்லாமே நிறைவேற்றதா சொல்லிருக்காங்க மூன்று பேர் மது போதைன்னு வேற ஏதாவது போதை நான் முதலே சொல்லிட்டேங்க தேங்க்யூ தேங்க்யூ கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக கோலவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்து விசாரணை தொடர்பான விளக்கம் அளித்தார் காவலர்களை தாக்கியதால் மூன்று பேரும் சுட்டு பிடிக்கப்பட்டனர் என்றும் காவல் ஆணையர் சரவணசுந்தர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார் கைது செய்யப்பட்ட மூன்று பேர் மீதும் கொலை மற்றும் பல்வேறு திருட்டு வழக்குகள் உள்ளன என்றும் காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார்